இந்த நினைவு பரிசுகள் கொடுக்கப்பட இருக்கின்றது. அதே நேரத்தில் அரங்கம் அதற்கான ஏற்பாட்டையும் நீங்கள் செய்து கொள்ளுங்கள் கணேசனா. சரி, இந்த நினைவு பரிசுகளுக்கு வழங்குவதற்கு ஏற்கனவே இங்கே வரவேற்பு நடனத்தினை வழங்கியிருந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடலை வழங்கியிருந்த செல்விகள் பாலகிருஷ்ண பர்ஷினி, சிவானந்தம் பூர்வகா, புவனேஸ்வரன் திசாரா, ரவீந்திரன் அபிஜனா, பாலகிருஷ்ணன் விதுஷா இவர்களுக்கான நினைவு பரிசை எங்கள் அன்புக்குரிய மதிப்புக்குரிய கலைஞர் பராண்ணா அவர்கள் வழங்குகிறார்கள். இளையவர்களை என்றும் ஊக்குவிக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வமாக இருக்கின்ற ஒரு அன்பான கலைஞர், தட்டி கொடுக்கின்ற ஒரு பண்பான கலைஞர். அவர் மூலமாக இந்த இளையவர்கள் நினைவு பரிசினை வாங்கிக் கொள்வது அவர்களுக்கு சிறப்பு. தமிழ்தாய் வாழ்த்து பாரதி அவர்களுக்கு இப்பொழுது வாருங்கள், வாருங்கள் விரைவாக. சரி, இவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு தரானா வந்து கொள்ளுங்கள். இப்பொழுது மகிழ்பறை இசை இங்கே தந்த அந்த கலைஞர்களை நாங்கள் மாண்பேற்றுக் கொள்ள வேண்டும். அவர்களில் எங்கள் பரராசா குமாரச குமாரசாமி பரராசா அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். யோகேஸ்வரனை அழைத்துக் கொள்கிறேன். அவர்களோடு ராஜலிங்கம் அண்ணா அவர்களையும் அழைத்துக் கொள்கிறேன். வாருங்கள். சிவா சென்று விட்டார் என்று நினைக்கின்றேன். சரி, இந்த மூவரையும் மாண்பேற்றுக் கொள்வதற்காக கொள்கிறேன். இவரை பற்றி நிறையவே சொல்லிக் கொள்ளலாம், இருந்தாலும் ஒரே ஒரு விடயத்தை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். பாடியவர் இங்கே நிற்கின்றார், பாடலை எழுதியவரை அழைத்துக் கொள்கிறேன். மாணி நாகேஷ் அவர்கள் வாருங்கள். இவர் எழுதிய பாடல் அந்த ஆலமரம் என்று பட்டி தொட்டியெல்லாம் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. பாடியவர் தான் சொல்லி இருக்கின்றேன். சரி வாருங்கள். மாணி நாகேஷ் அவர்கள் இவர்களை மாண்பேற்றுக் கொள்கிறார்கள். வாங்க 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 வாங்க. மாணி நாகேஷ் அவர்கள் ஒரு பேச்சாளராக இருக்கின்றார். இவர்களை மாண்பேற்றுக் கொள்ளுங்கள் மூவரையும்.
இவருடைய அந்த பாடல் என்பது உண்மையில் நேரம் இருந்தால் அந்த பாடலை கூட பாடலாம். ஆனால் அதற்கான நேரம் இல்லை. இங்கே தயாராக இருக்கின்றார். எப்பொழுது இருந்தாலும் பாடக்கூடியவர். சரி, இந்த படங்களை கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்க, நான் இருக்கிறேன். இப்படியாக சிறப்பு மிக்கவர். அந்த பாடலுடைய வரிகள் இன்றும் என்னுடைய மனதில் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. நான் அடிக்கடி விரும்பி கேட்கிற ஒரு பாட்டு. அந்த ஆலமரம் எங்கள் நெஞ்சிலே இருக்குது, அந்த வேப்ப மரம் கதை சொல்லுது, இப்படி நிறைய நிறைய அந்த பாட்டு வந்து எங்களுடைய மண்ணின் வேலை அழகை எடுத்துச் சொல்கின்ற ஒரு பாட்டு. இல்லை சிவகுமாருடைய இசையில் இந்திரனா பாடியிருந்தார். சரி, வாழ்த்துக்கள். சரி, தொடர்ந்து சங்கே முழங்கு நடன அந்த குழுவினர்களை அழைத்துக் கொள்கின்றேன். பாருங்கள், சங்கே முழங்கு இவர்களை இவர்களுக்கான நினைவு பரிசினை கொடுத்துக் கொள்வதற்கு இந்த பாரிஸ் மண்ணிலே ஒரு நீண்ட வரலாறு இவருக்கு இருக்கின்றது. அச்சகத்துறையிலும் தன்னை பிரபலப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். எழுத்துத்துறையில் நிறைய நாடகங்களை தந்திருக்கின்றார். எங்கள் அன்புக்குரிய ஓசை மனோ அவர்களை அழைத்துக் கொள்கின்றேன். பாருங்கள், கொஞ்சம் முடிய முன்னுக்கு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். உண்மையிலே ஓசை மனோ அண்ணாவை பற்றி நிறையவே சொல்லிக் கொள்ளலாம். அவருடைய பல சிறுகதைகள் தொடர்களுக்கு நிறைய எழுத்தாற்றல் இந்த பாரிஸ் மண்ணிலே அவருடைய வெளிவந்திருக்கின்றது குறிப்பிடத்தக்கது, அண்மையில் கூட. சரி, வாழ்த்துக்கள், நன்றி. சரி, தொடர்ந்து இந்த ஏற்கனவே எழுச்சி பாடல் பாடிய இருவருக்கு கொடுக்க வேண்டும். அஸ்விகா வாருங்கள், கவின் ஓடி வாருங்கள் இருவர். இவர்களுக்கான நினைவு பரிசினை கொடுப்பதற்கு எங்களுடைய தேசிய செயற்பாட்டாளர் நாயகன் அவர்களை அழைத்துக் கொள்கின்றேன். வாருங்கள். கவின், உற்சாகமா இருக்கிறியா? ஆ? தேசிய செயற்பாட்டாளர் நாயகர்கள் இவர்களுக்கான நினைவு பரிசுகளை கொடுத்துக் கொள்கின்றார்கள். வாருங்கள், விரைவாக. நன்றி, நன்றி. உற்சாகமாக வளரும். சரி, அடுத்ததாக தங்கவேல் ஜெபிசா இவர்கள் ஒரு நடனத்தை வழங்குகின்றார்கள். அவர்களுக்கான நினைவு பரிசினை கொடுப்பதற்கு எங்களுடைய கவிஞர் ஆசிரியர் கருணாநிதி அவர்களை அழைத்துக் கொள்கின்றேன். பாருங்கள்.
பிரபாகரன் இசையை முழக்கினால் ஒரு திமிர் வரும் என்கின்ற ஒரு பாடலை அழகாக நடனம் தந்திருந்தார். கவி வாழ்த்துக்கள், ஆசிரியர்களுக்கும் நன்றி. சரி, நாங்கள் தொடர்ந்து அரங்கம் அதிர்வுள் நுழைகின்றோம். அரங்கமும் அதிர்வுக்கான பேச்சாளர்களை நான் அறிமுகம் செய்யவில்லை, அதற்கான தலைமை ஏற்று நடத்துபவர் அழைத்துக் கொள்வார்கள். இந்த அரங்கம் அதிர்வு என்பது தற்பொழுது நூறு பாங்களை கவி அதற்குள் இன்று வளமையாக பேசுவார்கள். இன்று கவி வடிவிலே இந்த நிகழ்வு நகர்ந்து செல்ல போகின்றது. சரி, அவர்களை வரவேற்றுக் கொண்டு இங்கே வருகின்ற கவிஞர்களை வரவேற்பதற்கு எங்களுடைய அன்புக்குரிய சின்னராஜா கணேஷ் அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அவர்கள் நாங்கள் மற்றவர்களை வரவேற்றுக் கொள்ளலாம். இந்த இவர்களுடைய நிகழ்வு நிகழ்வுகளை பொறுத்த மட்டும் ஏற்கனவே நூறை தாண்டி சென்று கொண்டிருக்கின்றது. இன்று எத்தனையாவது இன்று கவியாக போக போன்றது. அரங்கம் அதுவும் தாண்டிவிட்டது. சரி, வாழ்த்துக்கள். நூறல்ல இருநூறும் செல்ல வேண்டும். இவர்களுக்கான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இவர்களை பற்றிய அறிமுகத்தை நீங்கள் கொடுத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். சங்கத்தமிழ் பொங்கி எழ வங்கக்கடல் அலை மோதி விளையாடி வர தென்றலும் தாலாட்டிட தீந்தமிழும் இசைப்பாடும் பொங்கு தமிழ் எங்கும் முரசொலும் தாய் தமிழ் மொழியை வாழ்த்தி வணங்கி காலத்தின் நில வரும் கவியரங்கமாக அரங்கமும் அதுவும் உரிமை பேச்சு எங்கள் மூச்சோடு எங்கள் வாழ்வோடு எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கொலி முழங்கி வருவோம் என்று தமிழுக்கு அமுதென்று பேர். தமிழ் காத்து வந்த முன்னோர்கள் உயிருக்கு மேலென்போம். எத்தனை சுமைகள் எத்தனை வலிகளை நாம் எங்களது விடுதலை மலர்வுக்காக சுமந்தோம். மக்கள் தன்னுரிமை கேட்டு போராடும் காலம் இப்போது அதிகாரம் ஆணவம் அங்கும் இங்குமாக எங்கும். காலம் பகைத்தாலும் கடமைகள் திசை மாறிடலாமா? மக்கள் பிரதிநிதிகள் மக்கள் நிலையை மறை. நேற்றொரு பேச்சும் இன்று நாகரிகமற்ற பேச்சும் நடைமுறைகளும் மக்களுக்கு பாதுகாப்பு தருமா என்றார். அர்த்தமற்ற தலைவர்களை தலையில் தூக்கி மக்கள் உள்ளவரை மக்களுக்குள் போராட்டம் தொடரும். மக்கள் தமக்கான சுதந்திர விடுதலை பொற்காலம் மலரும் என்று நம்.